இன்னைக்கு அற்புதம் தரும் ஆலயங்கள்ல பார்த்துட்டேன்னா திருவேற்காடுல இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேதபுரீஸ்வரர் ஆலயம் வேதங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் எம்பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான். சிவபெருமான் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதே பிரம்மணோதிபதே. இந்த மந்திரம் ரொம்ப விசேஷகரமான மந்திரம். அதுவும் வேத விற்பன்னர் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த ஸ்வரத்தோட சொல்லும் பொழுது இதை கேட்க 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 கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுல இருக்கக்கூடிய சக்தி அவ்வளோ அற்புதமான சக்தி அப்படின்னு சொல்லலாம். அந்த சக்தி ரூபமாக இருக்கக்கூடியவர், வேதங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர், ஆகம ரூபமாக இருக்கக்கூடியவர் இந்த வேதபுரீஸ்வரர்னு சொல்லக்கூடியவர். இந்த வேதபுரீஸ்வரருடைய ஆலயம் பார்த்துட்டேன்னா திருவேற்காட்டுல இருக்கு. இந்த திருவேற்காடுல இருக்கக்கூடிய வேதபுரி ஆலயம் பார்த்துட்டேன்னா கிட்டத்தட்ட 7வது செஞ்சுரிலேயே நம்ம இந்த கோயில் கட்டுமானம் பண்ணி நடந்திருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளுடைய தகவல்கள்லாம் சொல்லப்படுறது. அதுலேயும் இதுல அம்பிகையா இருக்கக்கூடியவர் பாலாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த பாலாம்பிகையும் வேதபுரீஸ்வரரும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா அதிசக்தி வாய்ந்தவர். இந்த அம்பிகையை பார்வதி ரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகையை பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு ராகு கேது, இந்த ராகு கேதுனால ஏற்பட்ட பல்விதமான தடங்கல்கள் தோஷங்கள் நீங்கிறதுக்குண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வேதபுரீஸ்வரரை பிரார்த்தனை பண்ணும் பொழுது ஞானத்தை அருளக்கூடியவர். வேதம் நமக்கு என்ன சொல்றது அப்படின்னு பார்த்துட்டோம்னா சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவா. இந்த சிஸ்டத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கறது. இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், பாபமில்லாத வாழ்க்கை எப்படி வாழ வேண்டியிருக்கும். புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனரத்தோ புனரபி மரண. நம்ம பிறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து பிறக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில எப்படி நடந்துட்டா எதிர்கால வாழ்க்கை நன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஐடியாலஜி, அந்த தன்மைகளை ரொம்ப உணர்த்தக்கூடிய பெரிய சக்தி வாய்ந்த எம்பெருமானுடைய ஆலயங்கள்ல விசேஷகரமான ஆலயம் திருவேற்காடுல இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் ஆலயம். இந்த வேதபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்க போய் சுவாமியை ஆத்மார்த்தமா வணங்குறது, அந்த சுவாமியை ஆத்மார்த்தமான பிரார்த்தனை பண்றது, எல்லா விதமான நன்மைகளும் பெறக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும். அந்த ஆலயத்துல பிரதோஷ காலங்கள், சிவராத்திரி காலங்கள், மாத சிவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை இதை போன்ற அற்புதமான நாட்கள் எல்லாம் விசேஷகரமான அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. அதுவும் இல்லாம அந்த அர்ச்சகர் பெருமக்கள் பார்த்துட்டோம்னா 6 கால பூஜையை ரொம்ப அற்புதமா செய்யக்கூடிய ஆலயங்கள்ல இந்த ஆலயங்களும் சொல்லலாம். பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு இருக்கக்கூடிய அற்புதமே அதி உன்னதம் அப்படின்னு சொல்ல முடியும். பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு இருக்கக்கூடிய அற்புதமே அதி உன்னதம். அப்ப பாடல் பெற்ற ஸ்தலமாகிய இந்த வேதபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு போய் வழிபடும் போது அதி உன்னதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம ராசி பலன்ல நம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது பார்க்கிறோம். ஏன் நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கை நன்னா இருக்கணுமே, என்னுடைய எதிர்கால வாழ்க்கை நன்னா மாறணுமே. இந்த எதிர்கால வாழ்க்கை நன்னா மாறணும்னா நமக்கு ஒரு குரு இருந்தார் போல வேதபுரீஸ்வரர் இருந்தார் அப்படின்னு சொன்னாலே நிச்சயமா எதிர்கால வாழ்க்கை ரொம்ப அதி அற்புதமாக மாறக்கூடிய வாய்ப்பினை பெற முடியும். இந்த ஆலயத்துக்கு திங்கட்கிழமை நீங்க போய் சுவாமியை தரிசனம் பண்றது, பிரதோஷ காலங்கள்ல போய் தரிசனம் பண்றது, பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற நேரத்துல போய் வழிபாடு பண்ணும்பொழுது நிச்சயம் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கங்காட்டி பெரிய பெரிய அருளும் பொருளும் பெறக்கூடிய தன்மைகளை பெற முடியும்.